Hi friends, வணக்கம். Welcome to Srinivasam Samayal. இன்னைக்கு வீடியோவில் சுவையான சாம்பார் சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சில நேரங்களில் வந்து நம்ம குழம்பு, பொரியல் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேற ஏதாவது குயிக்காக பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி சமயங்களில் வந்து இந்த சாம்பார் சாதம் செய்ய முடியும். இது வந்து அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். இன்னைக்கு நான் சாம்பார் சாதம் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுவும் வந்து ரேஷன் அரிசியில் வந்து எப்படி டேஸ்டாக பண்ண முடியும் அப்படின்ட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதம் ரேஷன் நான் வாங்கினேன். அரிசி வந்து அவ்வளவு தெளிவாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இன்னைக்கு நான் இதுல சாம்பார் சாதம் பண்றேன். ஒரு ஆளாக்கு அரிசிக்கு வந்து அரை ஆளாக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பும் வந்து இது ரேஷன்ல வாங்கின பருப்பு தான். ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மாசம் வாங்குறப்ப. அதனால நான் இதுல இன்னைக்கு வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதை வந்து ஒரு அஞ்சாறு தடவை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கைகளால பிசைஞ்சு நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல ஒரு மாதிரி சில நேரங்கள்ல ரேஷன் அரிசியில வந்து ஒரு லைட்டா ஒரு மாதிரி புழுங்கல் வாடை வரும், இல்லாட்டி வண்டு பூச்சி இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதனால நல்லா இந்த மாதிரி அஞ்சாறு தடவை வந்து நல்லா கழுவிக்கோங்க. நம்ம அலசினதுக்கு அப்புறம் தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா சுத்தமா இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நீங்க கழுவிக்கிடணும். இப்ப இந்த அரிசியும் பருப்பும் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் நம்ம சாம்பார் சாதம் செய்யலாம். இப்ப நான் இதுக்கு என்னென்ன காய்கறிகள் பயன்படுத்திருக்கேன்னு சொல்றேன். ஒரு பத்து போல சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு கேரட் இந்த மாதிரி நீல வாக்குல கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவேவும் ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி, அது கூடவேவும் கொஞ்சமா பீன்ஸ் எடுத்திருக்கிறேன். அதையும் இந்த மாதிரி அளவுல கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு அவரைக்காய் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுத்திருக்கிறேன். இது ஆப்ஷன் தான், உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு மிளகாய் வந்து இந்த மாதிரி கீறி வச்சிருக்கிறேன். இது போக நீங்க எந்த காய்கறியும் சேர்த்துக்கிடலாம் சாம்பார் சாதத்துக்கு. அதாவது சீனிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்குகளும் சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, பதினஞ்சு நிமிஷம் அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது நல்லா இது ஊறிடுச்சு. இப்ப இதை வந்து மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து பழையபடியும் தண்ணி ஊத்தி நல்லா அலசிக்கோங்க. இப்ப வந்து குக்கர்ல தான் இன்னைக்கு நான் செய்ய போறேன் சாம்பார் சாதம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமா கடுகு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமா வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா காய்கறிகளையும் ஒண்ணு ஒண்ணா போட்டுருங்க. போட்டுட்டு இதை நம்ம நல்லா வந்து வதக்கணும். இப்ப காய்கறிகள் வந்து நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதுல எதுனாலும் சேர்த்துக்கிடலாம். இதை வந்து நல்லா தணலை லேசா வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. இப்படி வதக்கிட்டு நம்ம சாம்பார் சாதம் செய்யறப்ப வந்து சாதம் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இது கூடவேவும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசால் பொடி சேர்த்துருக்கிறேன். அதாவது சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறேன். இதனுடைய ரெசிபியினுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், வேணும்னா நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் காயம் சேர்த்துக்கோங்க. நான் சொல்ல வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ நம்ம அரிசி எல்லாம் சேர்த்தாச்சு. ஒரு ஆளாக்கு அளவுக்கு ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சிட்டு ஊற்றிக்கோங்க. இது கூடவே இப்போ நான் மூணு ஆளாக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதாவது ஒன்றரை ஆளாக்கு அரிசிக்கும் பருப்புக்கும் நாலு ஆளாக்கு வந்து நீங்க தண்ணி சேர்க்கணும். இப்போ வந்து அது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமா மல்லி தழை தூவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் இன்னொன்று மறந்துட்டேன். ஒரு நாலு கத்திரிக்காய் வந்து துண்டு கட் பண்ணி வச்சிருந்தேன், அதை சேர்க்க மறந்துட்டேன். இப்போ சேர்த்துட்டேன். உங்ககிட்ட இருக்கிற காயை நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி வந்து ஒலை கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மூடி போட்டு மூடணும். நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து குக்கரை நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ மூடியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம பொன்னி ரைஸ்ல வந்து சாம்பார் சாதம் செய்யறப்ப மூணு விசில் வச்சா போதும். இது ரேசன் அரிசி அப்படிங்கிறதுனால நாலு விசில் வச்சிருங்க. அப்பதான் வந்து நல்லா குலைவா வந்து நம்மளுக்கு ரைஸ் கிடைக்கும். இப்போ நாலு விசில் வந்து வச்சாச்சு. இப்போ பாருங்க, கேஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மூடியை திறக்கலாம். பாருங்க, இப்போ மேலே தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்குது. நான் கலந்ததுக்கு அப்புறமா சரியாயிரும். இப்போ பாருங்க, சூப்பரா சாம்பார் சாதம் ரேசன் அரிசியில அவ்வளவு டெலிசியஸா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாத்துங்க, நம்ம ஊத்துன தண்ணிக்கும் அரிசி பருப்புக்கும் வந்து கரெக்டா இருக்குது. சாதம் வந்து ரொம்ப நல்லா வெந்துருச்சு. இப்ப நான் உங்களுக்கு ஒரு சாதம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இப்ப பாத்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு தண்ணி வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். இது வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப இந்த சாதம் வந்து ஒன்றரை கப்பு அரிசி பருப்பு வந்து இது தாராளமா மூணு பேர் சாப்பிட முடியும். இப்ப நம்ம சூப்பரா ரெடி பண்ணிட்டோம். ரேஷன்ல வாங்கின அரிசியிலையும் பருப்புலையும் ரொம்ப டேஸ்டான சாம்பார் சாதம். கண்டிப்பா இந்த சாம்பார் சாதத்தை வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. அவ்வளவு டெலிசியஸா இருக்கும். குயிக்கா பண்ணிடலாம். அதுக்கு இன்னைக்கு நான் என்ன சைட் டிஷ் வச்சிருக்கேன் அப்படின்னா, இதுக்கு வந்து மோர் மிளகாய் நல்லா இருக்கும், இல்லை சுண்டை வத்தல் நல்லா இருக்கும், சுண்டக்காய் வத்தல் வந்து நல்லா இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அது வறுத்துருக்கிறேன். அதே மாதிரி கூழ்வடகம் நல்லா இருக்கும். கொஞ்சமா லெமன் ஊறுகாய் எடுத்திருக்கிறேன். இது நம்மளுடைய ஆப்ஷன். நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கலாம் சைட் டிஷ்ஷா. இன்னைக்கு நான் வந்து எங்க வீட்டுல இது ரெடி பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பா இந்த ரெசிபியை நீங்க ட்ரை பண்ணுங்க. ரேசன் அரிசியில வந்து நல்லா இருக்குன்னு சொன்னானே, ரேசன் அரிசியில இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனாலதான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஸ்ரீனிவாசம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினந்தோறும் தினந்தோறும் திருமண விருந்து உங்கள் ஸ்ரீனிவாசம் சமையலில். Thank you.